வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க இந்த குறப்பழுது அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டுகளுக்கு வந்து குறப்பழுது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாடு நம்மக்கிட்டேயும் ஒன்று இருக்குதுங்க. இது வந்து நம்மக்கிட்டே பிறந்த கன்றுக்குட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா 2 ஈத்து போட்டுருச்சுங்க கன்றுக்குட்டி. இதுக்கு வந்து குறப்பழுது இருக்குதுங்க. நம்மக்கிட்டே பிறந்த கன்றுக்குட்டி பாருங்கள், தெரியுதாங்க? இதுதான் குறப்பழுது அப்படிங்கிறதுங்க. இந்த வரிச்செலும்பு வந்துங்க நேராக வந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இங்கிட்டு இருக்கிறது பாருங்கள், அந்த குறையாக வந்து நிற்கிது பாருங்க. பாதி வளர்ச்சி தான். அதுக்கு பேர் தான் குறப்பழுது அப்படிங்கிறதுங்க. இது வந்து மாட்டில் இருக்க ஒச்சை மாதிரி, சுழி ஒச்சை எப்படி சொல்கிறாங்க அதே மாதிரி இதுவும் ஒரு ஒச்சமாக சொல்லுவாங்க. குறைபழுது மாடு அதிகமாக யாரும் வாங்க மாட்டாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த குறப்பழுது மாடு சரியாக தீனி திங்காது அப்படிம்பாங்க. இது வந்து அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா தீனியெல்லாம் எடுக்குங்க. 2 ஈத்து போட்டுச்சுங்க. அது கன்றுக்குட்டி நல்ல கன்றுக்குட்டியாகவும் போட்டுச்சுங்க. ஆனால் நம்மக்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த மாதிரி இருக்கிறது விற்கும்போது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இது நான் வரைக்கும் இந்த மாதிரி மாடுகள் நம்ம விற்றதும் இல்லை, வாங்கினதும் இல்லை. ஆனால் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது ஒரு ஒச்சமாக நினச்சிக்குவாங்க, யாரும் வாங்கவும் மாட்டாங்க. அது இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாச்சுங்க. இது எதனால் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அதோட தாய், இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிருங்க. தண்ணி சரியாக குடிக்காதுங்க. அது இல்லாமல் அந்த நேரத்தில் தீனி வந்து அதுக்கு பத்தாமல் போட்டிருப்பாங்க. அந்த மாடு வந்து நம்ம வாங்கிட்டு வந்த மாடு தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தது தான். வாங்கிட்டு வந்த உடனே இந்த கன்றுக்குட்டி போட்டதுங்க. அங்கே அவங்க வச்சுருந்த வளர்த்துறவங்க தீனி பற்றாக்குறையாக கூட இருந்திருக்கலாம், தண்ணி சரியாக குடிக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் அது இதோட தாய் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிருங்க. அந்த மாடு வந்து ஆரோக்கிய குறைபாடு குறைவாக இருந்ததுனால தான் இந்த மாதிரி குறப்பழுது போட்டிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதுதான் காரணமாக இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை இல்லைங்க, அதிகமாக ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அந்த ஒரு சைடு தான் அது நல்லா தெரியுங்க. இதுதான் குறப்பழுது அப்படிங்கிறதுங்க. மேக்சிமம் இது அதோட தாய்க ஒரு முறையான தீனி எடுக்காமல் இருக்கலாம், நல்லா தண்ணி குடிக்காமல் இருக்கலாம். ஏதோ ஒரு குறைபாடு இருந்தால் தான் அதோட குழந்தைகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. முதன்மையான காரணங்கள் என்னன்னு தெரியல. இதுதாங்க குறப்பழுது உள்ள மாடு அப்படிங்கிறது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.